ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி இன்று என்ன செய்ய போகிறோம்னா சிறுகீரை மசியல். அதுக்கு தேவையான பொருள் பார்த்துடலாமா? கீரை ஒரு கட்டு, துவரம்பருப்பு நூறு, மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், நாலு பல் பூண்டு, பச்சை மிளகாய் மூன்று, ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி. சிறுகீரை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். பருப்பு நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அதை குக்கரில் சேர்த்துக்கலாம். துவரம்பருப்பு போட்டுக்கலாம். இப்போது பச்சை மிளகாய் கீனி வச்சுருக்கேன். பூண்டு நாலு பல், வெங்காயம், தக்காளி, மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள். கீரையை நல்லா அலசி சுத்தப்படுத்தி வச்சுருக்கேன். கீரையை போட்டுக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ குக்கரை மூடி அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். இப்போது ஒரு மூணு விசில் வரட்டும். மூணு விசில் வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆவி அடங்கிடுச்சு. எடுத்து பார்த்துக்கலாம். கீரை நல்லா வெந்திருக்கு பாருங்க. நல்லா வெந்திருக்கு பாருங்க கீரையும் பருப்பும். இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். அடுப்பை பற்ற வச்சு ஒரு வானல் வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு, ரெண்டு காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். நம்ம காரத்துக்கு பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், இருந்தாலும் காஞ்ச மிளகாய் ஒரு ரெண்டு போடணும். போட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கீரையை வடிகட்டி கீரையை வடிகட்டிட்டு புளி ஒரு உருண்டை போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு பருப்பு கடையல் பருப்பு சட்டி எடுத்து வச்சுட்டு அந்த பருப்பு சட்டியில் இந்த கீரையை போட்டு கடைஞ்சிடலாம். ஒரு சிலர் குக்கர்லேயே கடைவாங்க, அந்த கடையல் வந்து மசியாது. இந்த மாதிரி பருப்பு சட்டியில் மசிச்ச கடைஞ்சோம்னா நல்லா மசிஞ்சிரும். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். இப்போ இதை கடைஞ்சிடலாம். இப்போ கீரை கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்துருச்சு. இப்போ அந்த தண்ணியை அந்த கீரையில் ஊற்றிக்கலாம். நல்லா கீரை மசிஞ்சிருச்சு பாருங்கள். இப்போது இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.